பேசுகின்றேன். மாநில ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் பழக்கடை சுரேஷ். பழக்கடை வந்து இந்த முன்னகை அப்படியே அருமையா இருக்கு. எல்லாருமே அந்த வீரத்தை சேர்ந்தவர் மீசையெல்லாம் பெருசா தான் இருக்கு.
எல்லாமே அப்படிதான் வச்சிருந்தான். அப்புறம் நான்
வாழ்த்துக்கள் அவர்களுக்கு நன்றி.
நம்ம வந்து தமிழ்நாடு வியாபாரி சங்கம் வந்து வியாபாரிக்கு மட்டும் பிரச்சனைக்கு எது முன்னாடி இது பண்ணுவோம்.
எனக்கு தெரியாது தம்பி, எனக்கு.
அது இல்லாமல் பொதுமக்கள் எந்த பிரச்சனையும் நாங்கள் இறங்கி வேலை செஞ்சுருக்கோம். என்ன அப்படி என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்என்டி பிரச்சனை, நம்ம மெட்ரோ வேலை நடந்திருக்கு, சென்னை ஃபுல்லாக அந்த வேலை நடந்துருக்கு. அங்கங்கே அந்த பேரிகார்டு போட்டு வச்சிருவாங்க. பேரிகார்டு போட்டு வச்சு அங்கங்கே அந்த ராடு நட்டி வச்சிருவாங்க. அந்த ராடுக்கு சேஃப்டி எது இல்லாமல் இருக்கும். ரோடு வந்து மேடு பள்ளமாக தான் இருக்கும். ஃபேமிலியாக போனோம்னா அப்படியே கொஞ்சம் ஸ்லிப்பானா அந்த ராடு விழுந்துருவாங்க. அதுக்கடுத்து ஒரு 3 மாதம் அப்படியே இருந்துட்டு யாரும் என்ன கண்டுக்கவே இல்லை. அங்கே இருக்க பொதுமக்கள் என்ன போலீஸ் ஸ்டேஷன் போனால் எதுவும் ஒன்றும் இல்லை. அங்கே இருக்க பொதுமக்களுங்க, அங்கே இருக்க வியாபாரிங்க நம்ம சங்கத்தை தேடி வராங்க. மாற்று சங்கம் சேர்ந்து யாரும் ஸ்டெப் எடுக்கிறது நம்ம கிட்ட நம்ம சங்கத்துக்கு வராங்க. அன்றைக்கி சரியான மழை. நாங்கள் ஒரு 20 பேர், நான் அருண்குமார்லாம் சேர்ந்து அங்கே பெரிய ரோட்லேயே உட்காந்தோம். அங்கே எங்கன்னா அங்கே நேஷனல் பிரேம் தேட்டர் விருகம்பாக்கத்தில் பிரேம் பெரிய மால் முன்னாடி நாங்கள் உட்காந்துட்டோம். உட்காந்து மறியல் பண்ணி அந்த ஆஃபீஸரை வர வச்சு உடனே அந்த ராடெல்லாம் உள்ள ராடு வச்சான், சம்புட்டி வச்சு அடித்து அந்த மேலே மண் போட்டு போட்டு எல்லாத்தையும் அந்த ரோடை கிளியர் பண்ணி விட்டு கிளியரா. அதே மாதிரி நம்ம மாற்று நிர்வாகி வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது. நைட்டு 1 மணிக்கு அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை, அவங்க பொண்ணு தகராறு வச்சுங்களேன். அவங்க சார்பாக யாரும் ஃபோன் பண்ணால் யாரும் எடுக்கல, வரல. அதுக்கப்புறம் அவங்க எங்களுக்கு ஃபோன் நைட் நாங்கள் போனோம். நைட் நாங்கள் போனோம். நானும் அருண்குமார் போய் ஸ்டேஷனில் போயிட்டு விருகம்பாக்கம் ஸ்டேஷனில் பெரிய பிரச்சனை பண்ணோம். பிரச்சனை அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே உட்கார வச்சு தான் நாங்களாம் வந்தோம். 5 ரிமாண்ட் அடிச்சுறாங்க அவனை. அந்த மாதிரி வியாபாரிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பொதுமக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதே மாதிரி கடலூர் மாவட்ட வியாபாரிக்கு தமிழ்நாடு வியாபார சங்கம் பேர் எப்பவும் சப்போர்ட்டாகவும் தைரியமாகவும் இருப்போம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கணும்.